ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்ட பள்ளிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு வந்து டீச்சர்ஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்கன்னா Tamil, English, mathematics, zoology, computer science, commerce, biology, அதுக்கப்புறம் physics, chemistry, botany, economics, business mathematics, history, geography, accountancy, academic coordinator, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட் ட்ரைனர்ஸ். ஸோ இவங்க இந்த போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரின்சிபால் போஸ்ட்டுக்கும் ரெக்ரூட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீச்சரும் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸ்பெஷல் டீச்சர் பார்த்தீங்கன்னா yoga, Hindi, physical education, music, art and craft, அப்புறம் sub warden, நான் teaching staff. So இந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி, பிஎடுங்க, அதுக்கப்புறம் டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷன் இதெல்லாம் முடிச்சிருந்தா ஓகேங்க. சப்போஸ் பிஎட் முடிக்கலனாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் யூஜி பிஜி முடிச்சிருந்தா ஓகே, அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, 2018-19 வந்து இரண்டாம் ஆண்டு பிஎட் எம்எட் படிக்கிறவங்களும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா 28/4/2019 அன்னைக்கு நடக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுதுங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் எங்க நடக்க போகுது பார்த்தீங்கன்னா கோவையில் நடக்க போகுதுங்க. கோவையில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் கல்வியியல் கல்லூரி, கணபதி நகருங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் எப்போ கண்டக்ட் பண்றாங்கன்னா காலையில் 9:30 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் கண்டக்ட் பண்றாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. மொபைல் நம்பர் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர் சங்கம் பார்த்தீங்கன்னா மாநில அளவில் நடத்துறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து ஆசிரியர் பணி வேலை தேவைப்படுதோ போய் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you guys.